இந்த மாடு எண்ப அது விலை சொல்லாது.
நீங்கள் அது விலை சொல்லிட்டீங்களா?
தொண்ணூற்றி ஏழு சொன்னால் இது எண்பத்தையாயிரம் சொன்னங்கண்ணா.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருங்க. நாம் இதை விலை பார்க்கவே இல்லை.
தொண்ணூற்றி ஏழு சொல்கிறேன். இது எம் ஆமாம், இது எண்பத்தையாயிரம் சொல்கிறேங்கண்ணா.
தொண்ணூத்தாயிரம் சொல்லியிருக்கீங்க. இது வந்து ரேட் எண்பத்தாயிரம் சொல்கிறீங்களா?
இது
எண்பத்தையாயிரம் சொல்கிறேங்க.
சரி சரிங்க.
இது ரெண்டாம் நேற்று ஒரு நாளைக்கு அஞ்சு லிட்டர் பால் கறக்குமுங்க.
இது ரேட் கம்மியாக இருக்குண்ணா.
சரி சரிங்க.
நல்லா கறக்கக்கூடிய மாடு.
சரி. இதனோட இதனோட கண்ணுக்குட்டிங்க?
காரி மா என்னங்கண்ணா இது? நாலு நாலு மணி மாடு தள்ளி விடுறது.
சொல்லுங்க.
வணக்கம், உங்கள் நண்பர் யூடியூப் சேனலுக்குங்க நன்றி. இதை பற்றி நல்லா எடுத்து நல்லா பண்ணுறீங்க. எல்லோரும் நல்லா பார்த்து இது பண்ணுங்க.
சரிங்க.
பழைய
ஆ, பழையகோட்டை நாட்டு மாட்டு சந்தைக்கு வந்திருக்கீங்க.
அண்ணா பழையகோட்டை நாட்டு மாட்டு நாட்டு மாட்டு மாட்டு தாவணிக்கு வந்திருக்கிறேங்கண்ணா.
ஓகேங்க.
மாடு வந்து இன்றைக்கி வந்து நாலு மாடு கொண்டு வந்திருக்கிறேங்கண்ணா.
உங்கள் பேர், உங்களை பற்றி அறிமுகப்படுத்துறீங்க.
என்ற பேர் வந்து குழந்தைவேல், பல்லடம்ங்கண்ணா. பல்லடம் பக்கத்தால் சித்தம்பலம்.
சரி சரிங்க.
என்ற செல் நம்பர் தொண்ணூத்தெட்டு நானூற்றி இருபத்தி ரெண்டு ஐநூறு அறுபத்தி எட்டுங்க.
சரிங்க. சரிங்க. சரிங்க.
இன்னொரு செல் இன்னொரு செல் நம்பர் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது நாற்பத்தி நாலு எழுபத்தி நாலு தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுங்க.
சரிங்க. சரிங்க. சரிங்க.
இன்றைக்கி வந்து நான் வந்து நாலு மாடு கொண்டு வந்திருக்கிறேனுங்க.
சரிங்க.
மொத்தமாக நாலு மாடு, ரெண்டு கன்றுக்குட்டி, ஆறு கொண்டு வந்திருக்கிறேங்கண்ணா.
சரிங்க. சரிங்க.
இது வந்து தலையத்து மாடு,
ஒரு நிமிஷங்க. நாலு மாடு ரெண்டு கண்ணுக்குட்டிங்களா?
ரெண்டு கன்றுக்குட்டி. ஒரு மாடு சேல்ஸ்
சரிங்க.
சேல்ஸ்
பண்ணியிருக்கேங்கண்ணா.
அங்கே லாஸ்ட்டில் சேல்ஸ் பண்ணியிருக்கீங்க.
முடிஞ்சதுங்களா?
லாஸ்ட்டில் வந்து பாருங்கண்ணா, இவர் வந்து எட வாழப்பாடிங்கண்ணா.
சரி சரிங்க.
நம்ம மாடு வந்து கண்ணு கிடாரிக்கனோட ரெண்டு பல் கிடாரி அறுபத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காருங்கண்ணா.
ஓ சரி சரிங்க.
பொட்டாட பால் கறக்கு.
இப்போ காலைல வந்த உடனே ஃபஸ்ட்டு சேல்ஸ் பண்ணிட்டீங்க.
காலையில் வந்தது ஃபஸ்ட்டு சேல்ஸ் இன்றைக்கி அவர் தான் வாங்கியிருக்காருங்கண்ணா.
கோட்டை கிளப்பு. இவங்க வந்து எடப்பாடிலேருந்து வர்றாங்களா?
இல்லைங்க, வாழப்பாடி
வாழப்பாடி
வாழப்பாடி. ஓகே.
வாழப்பாடியிலேருந்து வந்திருக்கிறாங்கண்ணா.
ஆத்தூர் வாழப்பாடி. சரி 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 சரிங்க.
நல்லா கறக்கு அந்த மாடுங்கண்ணா கொடுத்துருக்குறேங்க.
இது என்ன
இந்த மாடு வந்து ஆறு பல்லுங்கண்ணா. கண் பல்லு ஆறு பல்லு, கண்ணு வந்து காலை கண்ணுங்கண்ணா.
அப்படி போங்க. சரி
போட்டு நாலு நாள் ஆச்சு.
சரிங்க.
ஒரு நாளைக்கு ஆறு லிட்டர் பால் கறக்கு இந்த மாடுங்க.
இதுங்க
ஆறு லிட்டருங்களா?
கண்ணுக்கு போக இல்லைங்க, மொத்தமாக சேர்ந்து கண்ணுக்கு போக கண்ணுக்கு போகணும்னு சொல்லுவாங்கன்னா, கண்ணு விட்ட கண்ணு ஒரு இன்னொரு மாதம் கழிச்சு விட்டா கண்ணு பூராம ஓட்டி போடுமுங்கண்ணா.
மொத்தமாக சேர்ந்து ஆறு லிட்டர். சரி சரிங்க.
கண்ணும் குடிச்சிக்கலாம், வீட்டில் குழந்தையும் குடிச்சிக்கலாம்.
மொ மொத்தம் ஆறு லிட்டர் கறக்குங்க.
குழந்தைங்க குடிச்சிக்கலாம்.
ஆமாங்க, மொத்தம் ஒரு ஆறு லிட்டர் கறக்குமுங்கண்ணா.
சரிங்க.
இது எத்தனை ஈத்து போட்டிருக்குண்ணா?
இதுதான் ஃபஸ்ட் ஈத்துங்க.
ஃபஸ்ட் ஈத்து தலை ஈத்துங்களா?
ஆ கால் கட் ஆ முதல் ஈத்துங்க.
அப்போ தலை ஈத்துலேயே ஆறு லிட்ரு கறக்குதுன்னா
அது ஒவ்வொரு அது ஏதோ ஒரு வரைக்கும் கறக்குதுன்னு வைங்கண்ணா.
ஒரு வர்க்கம் மட்டும் கறக்குதுங்கிறீங்களா?
ஆமாங்க, ஏதோ அது மூடத்தாயோ இல்லையா அது அப்படின்னெல்லாம் கிடையாதுங்க. இந்த மாடு பால் கறக்குதுங்க.
சரிங்க. அப்புறம்
இது எப்படி காலை அணைச்சி கறக்குறதுங்களா?
கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க.
அடுத்த ஈத்துல எல்லாம் பால் அதிகமாகுங்களா?
இல்லை அதிகமாக இல்லை, இவ்வளோதான் கறக்குங்கண்ணா. அதுக்கு மேலே இந்த மாடுங்கண்ணா கறக்க போகுது, கறக்கிறது கஷ்டமுங்க.
ஒரே இதுதான். மடி நல்லா இதாக இருக்குங்க.
சரிங்க.
நல்லா இருக்குது, இது ஏதோ நல்லா கறக்குதுங்க இந்த மாடு.
மடி நல்லா திரண்டுருக்கு.
சரிங்க
ஆ,
இதான் ஃபஸ்ட் ஈத்துங்க.
சரிங்க.
நேரம் ஆறு லிட்டர் பால் கறக்குங்கண்ணா.
இது குணம் எப்படிங்க?
ரெண்டு நேரம் சேர்ந்து குணம் ஆள் கால் கட்ட வேண்டியதில் பொட்டாட்ட நிற்கும்
குணம் எப்படிங்க?
இதோ
நிற்கிதுங்க.
நிற்குங்க.
இது கண்ணுக்குட்டிங்க இதனோடது
கண்ணு குட்டி பாருங்கண்ணா, அங்கே கண்ணு நிற்கிது பாருங்கண்ணா. காலை
அங்கே நிற்கிறதுங்களா?
ரெண்டு நிற்கிதுங்க. எதுங்க அந்த லா மரத்தில் இந்த கண்ணுங்களா?
ஆமாங்க, காலை கண்ணுங்கண்ணா. இந்த கண்ணு இந்த கண்ணு இந்த கண்ணு இந்த கண்ணு இந்த கண்ணுங்கண்ணா.
இந்த கன்று
கண்ணு போட்டு நாலு நாள்.
சரி சரி.
இந்த காலக்கண்ணு எது மயிலையில் சேருமா இல்லை மயிலை தாங்க.
மயிலை மயிலைங்கண்ணா. மயிலை
முன்னாடி கால் வெள்ளை இருக்கிறதுனால.
கால் வெள்ளை.
கா மயிலை மயிலை கண்ணுங்கண்ணா.
சரி சரி.
அந்த கண்ணு
இதோட
சொல்லுங்க. ஆ, அந்த மாடை பற்றி.
அந்த மாடு இந்த மாடு வந்து
ஆ
இந்த மாடு தான் அதோட கண்ணு
ரெண்டா நீத்துங்கண்ணா.
சரி.
ஒரு நாளைக்கு அஞ்சு லிட்டர் பால் கறக்குங்கண்ணா.
இது ரெண்டா நேற்றுங்களா?
இது ரெண்டா நீத்துங்க, அஞ்சு லிட்டர் கறக்கு.
அஞ்சு லிட்டர் கறக்குங்களா?
இது காலக்கண்ணு போட்டு நாலஞ்சு நாள் ஆச்சுங்கண்ணா. இது செவலக்கண்ணு காலக்கண்ணுங்க.
சரி சரிங்க. சரி, இது எப்படி?
இது கால் கட்ட வேண்டியது இல்லைங்க. மயிலை மாடுங்கண்ணா.
மயிலை.
ஆ உடனே ஒருத்தர் சொல்கிறாங்கண்ணா பால் மயிலைங்கிறாங்கண்ணா.
சரிங்க.
மயிலை மாடுங்கண்ணா. பால் மயிலைன்னு எனக்கு தெரியலைங்கண்ணா.
ஐயோ ஏ ஆள் அது நம்ம
பெருங்கூடுங்கிறாங்க சிறுங்கூடுங்கிறாங்க, அதெல்லாம் தெரியலைங்க. மாட்டில் நல்ல மாடு.
அண்ணா இது என்ன விலை வருண்ணா?
இந்த மாடு எம்ப அது விலை சொல்லாது.
நீங்கள் அது விலை சொல்லிட்டீங்களா?
தொண்ணூற்றி ஏழு சொன்னால் இது எண்பத்தையாயிரம் சொன்னோங்கண்ணா.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். நாம் இதை விலை பார்க்கவே இல்லை.
தொண்ணூற்றி ஏழு சொல்கிறேன். இது எம் ஆமாம், இது எண்பத்தையாயிரம் சொல்கிறேங்கண்ணா.
தொண்ணூத்தாயிரம் சொல்லியிருக்கீங்க. இது வந்து ரேட் எண்பத்தாயிரம் சொல்கிறீங்களா?
இது
எண்பத்தையாயிரம் சொல்கிறேங்க.
சரி சரிங்க.
இது ரெண்டாம் நேற்று ஒரு நாளைக்கு அஞ்சு லிட்டர் பால் கறக்குமுங்க.
இது ரேட் கம்மியாக இருக்குண்ணா.
சரி சரிங்க.
நல்லா கறக்கக்கூடிய மாடு. காரி மா என்னங்கண்ணா இதனோட கண்ணுக்குட்டி அந்த செவலக்கண்ணு
சரி, இதனோட இதனோட கண்ணுக்குட்டிங்க?
அங்கே இருக்குது.
காலக்கண்ணுங்க.
ஆ, இந்த கண்ணுக்குட்டிங்களா? இது வந்து காளை
ஆமாம், காலக்கண்ணு.
அது செவலையில் சேருங்க.
கண்ணுக்குட்டி தாங்க.
ஆ செவலை கண்ணு காலக்கண்ணுங்க.
இப்போ போட்டது எல்லாமே காளை தான் போட்டிருக்குது.
இது ரெண்டு காளைங்கண்ணா. இந்த ரெண்டு மாடு காலக்கண்ணுங்க.
சரி சரிங்க.
வித்த மாடு கிடாரி கண்ணுங்க.
ஓ சரி சரிங்க.
ஓ,
இது காலக்கண்ணு மாடுங்கண்ணா.
இது என்ன ரேட் சொல்றீங்க? எண்பத்தஞ்சுங்களா?
இது எண்பத்தையாயிரம் சொல்கிறேங்கண்ணா.
சரிங்க. ஃபைனல் ஏதாவது சொல்லுவீங்களா?
ஃபைனல் பெருசாக குறைக்கிற அளவுக்கு இருக்காதுண்ணா.
சரிங்க சரிங்க.
நல்லா நல்ல மாடு, நல்லா சுத்தம் இருக்குங்க.
சரி சரிங்க.
இப்படி மாடு கொஞ்சம் சுத்தமாக இருக்குது. அதனால் அந்த தகுந்த பொ பொருளுக்கு தகுந்த விலையும் சொல்லுவோங்கண்ணா.
பொருளுக்கு தகுந்த விலைங்க.
அது சரிங்க.
விலை உண்டுங்கண்ணா.
சரி, இது வந்து அஞ்சு லிட்டர் கறக்குன்னு சொல்லியிருக்கீங்க.
சரி சரிங்க.
அஞ்சு லிட்டர் கறக்குங்கண்ணா.
இதுவும் கால் அணைக்க வேண்டியது இல்லை, மற்றபடி எல்லாமே நல்லா இருக்கும்.
கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. எல்லாம் குணமாக இருக்குங்க.
சரி சரிங்க.
எல்லாமே சுத்தங்க. கொண்டாட்டா கறக்குங்க.
சரிங்க சரிங்க சரிங்க.
ஆறு வேணால் பிடிச்சிக்கலாம்.
இதுண்ணா
அடுத்தது வந்து இப்போ சரிங்க.
இது வந்து காரி மாடு. கண்ணு கிடாரி கண்ணுங்கண்ணா.
கண்ணு கிடறி கண்ணுங்க, அங்கே இருக்கிற கண்ணுங்க.
கண்ணு காரி கண்ணு கிடாரி கண்ணுங்கண்ணா.
ஆ சரிங்க.
விலையை அறுபது ரூபா சொல்கிறேனுங்கண்ணா.
இது ஆ இது எப்படிங்க?
இது நேரம் ஒரு நாளைக்கு ஒரு மூணு லிட்டர் கறக்கலாமுங்கண்ணா. ஒரு ஒன்றரை ஒன்றரை லிட்டர் கறக்கலாமுங்க நேரம்.
மூணு லிட்ரு தாங்களா?
இது எப்படி மனசு பழக்கம் எப்படிங்க?
அதில் பழக்கமெல்லாம் எந்த தொந்தரவும் இருக்காதுங்கண்ணா.
நல்லா ஜம்முன்னு இருக்குங்க.
நல்லா அதில் ஜம்முன்னு இருக்குங்கண்ணா.
சரி சரிங்க.
எந்த தொந்தரவும் இருக்காதுங்க.
மடி பழக்கம் மடி இதெல்லாம் கையில் வந்து
அதெல்லாம் எந்த நேரமும் இருக்காதுங்க. ஒரு நாளைக்கு எதானுங்க ஒரு மூணு லிட்டர் பால் கறக்கி கண்ணு நல்ல கண்ணு, அதுக்கு ஆசைப்பட்டு வாங்குவாங்க.
சரிங்க சரிங்க. இது இப்போ கொஞ்சம் இது பண்ணுங்க, மடிக்கிறதுலாம் பண்ணி காமிங்க.
ஏன்னா இதில்
தொட்டு பிடிச்சி
இதில் மரம் வந்துருக்குண்ணா. மரம் வந்த மாதிரி அது வெல்ல முடியுங்களா?
மரம் இல்லைங்கண்ணா. அது வந்து நர முடியும். ஏய் நாய்க்குங்களா, இது வந்து மாட்டு பற்றிக்காங்களா? இது வந்து அந்த மேலே அந்த முடிங்கண்ணா. ஒரு சில மாட்டில் மாறுமுங்கண்ணா.
முடி மட்டும். சரி சரி. அது
அப்புறம் ரெண்டு மாட்டுக்கு நோஞ்சிட்டு வந்தனால அந்த வெள்ளம் பயிர் வச்சு இதுக்கிட்ட பின்னிக்குது.
சரிங்க. அது காது கட்டான மாதிரி இருக்குண்ணா.
குச்சி கீழே போட்டுருவோம். அது ஏதாச்சும் இந்த சிறுசிலுக்கு இருந்து வயிறு கீறு உப்பி இருக்கும் இல்லைங்க, அதுக்கு இது காது லேசாக அறுத்துட்ருப்பாங்க.
ஆமாங்க. இது எத்தனாவது ஈத்துங்கண்ணா?
மடியை தொட்டு
என்னங்கண்ணா இது ரெண்டா நீத்துங்கண்ணா.
ரெண்டாவது ஈத்து.
ரெண்டாவது மேலே நீவி விடு, நீவி விடு.
மடியை தொட்டு காமிங்க. ஆ நீங்கள்
பல்லெல்லாண்ணா?
பல்லு சேர்மானுங்கண்ணா.
பார்த்து பார்த்து.
ஓ போச்சு.
காலில் சிக்கி விழுகிறது தானுங்க.
அது கயிறு போடாமல் இருந்தனாலங்கண்ணா.
காலில் சிக்கி விழுந்தா தானே அது எந்திரிச்சு நிற்கி.
இது வந்துங்கண்ணா ரெண்டா நீத்து.
சரி சரி
ம்
கால் அணைக்க வேண்டியது இல்லைங்கன்னா கண்ணு கிடாரிக்கண்ணு.
கெடாரி கன்று,
சரி சரிங்க.
கிடாரிக்கண்ணு கண்ணு வரணும்னா டாப் கண்ணு.
கண்ணு அங்கே இருக்குதுங்க.
ஆமாங்க.
டாப் கன்று.
இருங்க, இதை முடிச்சு பார்த்துக்கலாம். ஆ ஓகே.
எந்த பேப்பரில் போடுறீங்க?
இங்கே இருங்க இருங்கண்ணா.
இது நல்லா பழக்கம் உண்டுங்க.
இது நல்லா பழக்கம் எல்லாமே உண்டுங்கண்ணா.
இங்கே நிற்கிறது அதோட கன்று
சரி சரி. வீடியோ வீடியோ
வீடியங்க இது வந்து பழக்கமெல்லாம் உண்டுங்கண்ணா.
சரி.
பயந்துக்குது வண்டியில் ஏற்றிட்டு வந்தனால பயமாக
பயந்துக்குது வண்டியில் ஏற்றங்காட்டி.
ஓ, வண்டியில் ஏற்றுவாங்க.
வந்தனால பயமாக இருக்குங்கண்ணா.
சரி சரி.
சரி, இது என்ன விலை வருண்ணா?
இது என்ன சொல்கிறீங்க?
சொல்கிறீங்க?
ஆனால் இது அறுபது ரூபாய்னு கொடுத்துடலாமுங்கண்ணா.
அறுபது ரூபா.
ஆ சரிங்க. அதாவது இது வந்து எத்தனாவது ஈத்துங்க?
ரெண்டாம் நீத்துங்க.
ரெண்டாம் ஈத்து.
கண்ணு கிடாரி கண்ணு.
லிட்டர் எவ்வளோ கறக்குதுங்க?
ஒரு நாளைக்கு ஒரு மூணு லிட்டர் கறக்கலாங்கண்ணா.
சரி சரி, ஒரு நாளைக்கு மூணு லிட்டர் கறக்கலாம்.
மூணு லிட்டர் கறக்கலாங்க.
காலையில் நான் ஈவினிங் மூணு ரெண்டும் சேர்ந்து.
ரெண்டு நேரம் சேர்ந்து ஒரு மூணு லிட்டர் கறக்கலாங்க.
சரி சரிங்க. கண்ணு போட்டு எவ்வளோ நாள் ஆச்சுங்க?
ஆனால் கண்ணுக்கு இருக்குன்னு ஒரு மாதம் இருக்குங்கண்ணா.
கண்ணு இந்த கண்ணு இந்த
ஆ
இது இதோட கன்று.
கண்ணுங்களா? இது வந்து காரி தாங்களா?
இந்த கண்ணுக்கு ஒரு காரி கண்ணு காரி கண்ணு காரி கண்ணு இதே மாதிரி தான் வருங்கண்ணா.
இது ஒரு கண்ணு. சரி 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 சரிங்க.
இது காளைங்களா கிடாரிங்களா?
கிடாரி கண்ணுங்க,
கிடாரி கன்று.
இது கிடாரி கண்ணுங்க.
கிடாரி கண்ணுங்கண்ணா.
ம் ம். ஃபஸ்ட் இதில் என்ன கண்ணு போட்டுதுங்க?
ஆனால் ஃபஸ்ட் இது நானா நான் வாங்கிட்டு வந்ததுங்கண்ணா.
சரி சரி. ஆ தெரிலைங்க.
அந்த வறுக்கமெல்லாம் சொல்கிற அளவுக்கு நம்மளுக்கு அந்த அளவுக்கு இல்லைங்கண்ணா.
சரி சரிங்க.
சரிங்க.
சரி சரிங்க. உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லைங்க.
அடுத்துண்ணா?
இல்லைங்க, அது தெரியாமல் வந்து சொல்லக்கூடாது இல்லைங்க, தெரிஞ்சது சொல்லாமுங்க.
உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை. ஆ சரிங்க சரி.
அடுத்து அதெல்லாங்க?
அடுத்து அது ரெண்டு கிடாரி கண்ணுங்கண்ணா.
அது உங்களுதானுங்களா?
அது கிடாரிங்களா?
ஆமாங்கண்ணா, குரங்காட்டிலையும் மேய்ஞ்சிட்டு இருந்ததுனால கீழே மேலே விழுந்துட்டு நல்லா பெருமாட்டு மூடு கண்ணு தேனுங்க.
சரி சரிங்க.
பெரும் மாட்டு மாடு.
இது என்ன இது ரேட் சொல்கிறீங்க?
இது
இது எவ்வளோ?
இது ரெண்டு அறுபத்தஞ்சு ரூபா சொன்ன ஜோடியா
ரெண்டு ஜோடியாங்க.
ரெண்டுமே சேர்ந்து சொல்கிறீங்களா?
சேர்ந்து அப்படியேங்கண்ணா. முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு ரூபா ரெண்டுமே கிடாரி கண்ணுங்க.
இது ரெண்டு ரெண்டுமே கிடாரி கண்ணுங்க.
இது ரெண்டுமே சேர்ந்து அறுபத்தி அஞ்சு ரூபா ரேஞ்ச் சொல்கிறாங்க.
சரி சரிங்க.
அறுபத்தஞ்சு ரூபா ரேஞ்ச் சொல்கிற கண்ணு ரெண்டு நல்லா பெருசாக வருமுங்க.
சரி சரி.
எத்தனை மாதம் கன்று இருக்குண்ணா அது ரெண்டுமே?
ஆனால் கண்ணுக்கு ஒரு எட்டு மாதம் இருக்குங்கண்ணா.
எட்டு மாதம்.
எட்டு ஒம்பது மாதம் ஏறினாங்க.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இல்லைங்க, ஒரு நிமிஷம் இல்லைங்க.
எட்டு இல்லைன்னா ஒம்பது மாதம்.
இல்லை சரி, இது எலி கண்ணு எலி கொடுங்க. ஒரு நிமிஷம் சார், போகலாமா?
ஆனால் இது இது ரெண்டு கிடாரி கண்ணுங்கண்ணா.
ரெண்டு கிடாரி கண்ணு கொண்டு வந்திருக்கீங்க.
ரெண்டு கிடாரி கன்று கொண்டு வந்திருக்கிறேங்கண்ணா.
ஓகே. ஆ
ரெண்டு வந்து கண்ணுக்கு ஒரு எட்டு டு ஒம்பது மாதம் வயசுங்கண்ணா.
சரிங்க. ரெண்டு மயில.
ரெண்டு நல்லா குரங்காட்டில் மேய்ஞ்சிட்டு இருந்ததுங்க.
சரி சரிங்க. இது முதல்ல இருந்தே வளர்த்திட்டு இருக்கீங்களா இல்லை வாங்கினதா?
அதனால கவர் போடாதனால ஆடிட்டு நிற்கிதுங்க. ஆனால் வாங்கிட்டு வந்ததுங்கண்ணா.
வாங்கிட்டு வந்துருந்தாங்க.
வாங்கிட்டு வந்தோன்னா நான் இவங்களுக்கு ஒரு பத்து நூறு மாடு கொடுத்துருக்குறேனுங்க.
சரி சரிங்க.
இந்த பண்ணையிலைங்க.
யாருக்குங்க இந்த பண்ணைக்கு?
இந்த பண்ணைக்கே ஒரு ஒருத்தர் நம்ம ஒருத்தர் வச்சுருக்காங்க, ஒரு நூறு மாடு வச்சுருக்குறாங்க.
ஓ, இது என்ன பண்ணீங்க? சரி சரிங்க.
சரிங்க.
அங்கேருந்து பிடிச்சிட்டு வந்த மாடுங்க. அதில் நூறு மாட்டுக்கு இரநூறு மாடு செலெக்ஷன் பண்ணி நூறு மாடு செலெக்ஷன் பண்ணி எடுத்து மாட்டு மாடு கன்று நல்லா இது.
அப்படிங்களா?
ஆமாங்க,
ரெண்டு கா ரெண்டுமே காலை கண்ணுங்க.
இல்லை கெடாரிங்க.
ரெண்டுமே கிடாரி கண்ணுங்க.
ரெண்டுமே கிடாரி கண்ணுங்களா?
கெடாரி கன்று.
ரெண்டு கிடாரி கண்ணுங்க.
ஓ சரி சரிங்க.
இந்த மாடு இருக்கிற பக்கம் கிட்டத்தட்ட நூறு மாடு சாராங்கமாக இருக்குதுங்க.
சரிங்க.
இதில் எல்லாம் பொறுக்கெடுத்து வச்சிருக்க மாட்டு மாடு கன்று நல்ல ஊர் நல்லா இருக்குங்க.
சரி, ரெண்டு கிடாரி கண்ணு சொல்லியிருக்கீங்க.
நல்லா இருக்கு.
என்ன
ஆமாங்க,
இது ரெண்டு என்ன ரேட்ண்ணா வருது?
ரேட்டு சொல்கிறீங்க?
ரெண்டு ஃபைனலாக அறுபத்தஞ்சு ரூபாய்னா கொடுத்துடலாங்க.
அறுபத்தி அஞ்சு.
சரி சரிங்க.
அறுபத்தஞ்சுங்க.
பத்து மாதங்களா ரெண்டுமே?
ரேட்டு இது கம்மி பண்ணுவீங்களா?
ரெண்டு ஒரு பத்து மாதத்துக்குள்ளேங்க வயசு.
சரி சரிங்க.
ரேட்டு கம்மி பண்ணுவீங்களாண்ணா? அதில்
பெருசாக குறைக்க மாட்டேங்கண்ணா.
அறுபது ரூபாய்னா பேசுவாங்களா ஃபைனல்?
பெருசாக குறைக்க மாட்டீங்க.
இல்லைங்கண்ணா பார்க்கலாங்கண்ணா.
இல்லைங்க இல்லை, நம்ம ஒரு தடவை போடும்போது பேசும்போது நீங்கள் கொஞ்சமாக குறைச்சி சொன்னீங்கன்னா நம்ம கே கேட்குறது.
சரிங்கண்ணா, அப்படி எதோ பின்ன பின்ன கேட்குறத அனுசரித்து பண்ணலாங்கண்ணா.
ஆ ஏன் அதான் நாங்கள் அறுபது ரூபா போட்டு விட்றோம்.
சரி என்னங்கண்ணா, இந்த மாடு வந்து ரெண்டு பல் கிடாரிங்கண்ணா.
சரிங்க
சரிங்க.
பழையோட மாடு தாவணி கொண்டு வந்தாங்கண்ணா.
சரிங்க.
வாழப்பாடியிலேருந்து வந்து நேரில் பார்த்து நேரில் கறந்து பார்த்து மாடு வாங்கியிருக்கிறாங்கண்ணா.
இந்த மாடுங்க.
எவ்வளோ லிட்டர் கறக்குதுங்க?
ஆனால் ஒரு நாளைக்கு ஒரு நா ஒரு நம்ம ஒரு ஒரு மூணு லிட்டர் கறந்துட்டு கண்ணுக்குட்டிக்கு விடலாங்கண்ணா.
ஆ சரிங்க.
சரிங்க.
இது எத்தனை ஈத்துங்க?
தலைச்ச ரெண்டு பல்லுங்க.
ஓ சரி சரிங்க.
தலை செய்து ரெண்டு பேரும்.
தலை சரி சரி சரிங்க.
தலையித்து ரெண்டு பல்லுங்கண்ணா. நேரில் வந்து மாட்டை பார்த்து மாடு தாவணியில் வந்து
சரிங்க
சரிங்க.
நேர்லேயே கறந்து பார்த்து
சரிங்க.
ஆ
மாடு குழந்தை பாலுக்காக கண்ணு கிடாரிக்கனோட மாடு வாங்கிட்டு போகிறாங்க.
கிடாரி கன்று.
யார் வேணாலும் இது பிடிக்கலாம்.
யார் வேணாலும் க பிடிக்கலாங்க.
சரி சரி.
ஆ
ஆனால் ஆம்பளை பிடிச்சா கண்டிப்பாக லேடிஸ் பிடிக்கலாமுங்கண்ணா.
என்னோட ஆ சரிங்க.
ஆம்பளை பிடிக்கலைன்னா தான் லேடிஸ் பிடிக்க முடியாதுங்கண்ணா.
ஆ சரி சரி. இப்போ இது இது வந்து இதுதான் கண்ணுக்குட்டிங்களா?
சரி சரி.
இது கண்ணு கிடாரி கண்ணுங்க.
இது இங்கே இருக்கிறது
இது எவ்வளோ நாள் ஆச்சுங்க கண்ணு போட்டு?
கண்ணு போட்டு கண்ணுக்கு ஒரு பாஞ்சு நாள் ஆகுங்கண்ணா.
சரி சரி.
பாஞ்சு நாள் ஆன கன்றுக்குட்டியோட அந்த மாடு வந்து விலை முடிச்சிட்டாங்க.
பா கண்ணு கண்ணுக்குட்டியோட வாங்க பாஞ்சு நாள் கிடாரி கண்ணுங்கண்ணா.
இது என்ன க என்ன கெடா என்ன கண்ணு? கிடாரி கண்ணுங்களா? சரி சரிங்க.
கெடாரி கன்று. அது என்ன ரேட்டுண்ணா முடிஞ்சது?
குடிக்கலாங்கண்ணா. அறுபத்தி நாலுங்க.
அறுபத்தி நாலு.
இது என்ன ரேட்டில் முடிச்சிங்க? அறுபத்தி நாலு முடிச்சிங்க.
அறுபத்தி நாலு ரூபாய்க்கு கொடுத்துங்க.
கண்ணுக்குட்டியோட சேர்ந்து இந்த மாடு.
கண்ணுக்குட்டியோட கண்ணு ரெண்டு பல்லுங்கண்ணா. மாடு ரெண்டு பல்லு, கண்ணுக்குட்டி கிடாரி கண்ணு.
சரிங்க
கால் கட்ட வேண்டியது இல்லைங்க. ஒரு நாளைக்கு மூணு லிட்டர் பால் கறக்கலாம்.
சரிங்க.
அறுபத்தி நாலு ரூபாய்க்கு கொடுத்தங்கண்ணா. மா பழைய கோட்டை நம்ம மாட்டு தாவணி இல்லைங்க.
நல்லதுங்க.
ம் சொல்லுங்க.
சரி, ரைட் ரைட்டு.
பழைய கோட்டை மாடு தாவணி இருக்கிறனாலைங்கன்னா நாட்டு மாட்டை காப்பாற்றுறதுக்கும் மாடு வாங்குறவங்களுக்கும் நேரில் வந்து பார்த்து மாடு வாங்குறதுக்கு அருமையான இது அமைச்சு கொடுத்தவங்களுக்கு இந்த நன்றி நாங்கள் சொல்கிறோங்கண்ணா.
எனக்கு தெரிவிக்கிறீங்க. சரி, அப்படியே உங்களுடைய இடம் ஃபோன் நம்பர்
சரிங்க.
என்னுடைய என்ற நான் வந்துங்கன்னா பல்லடத்து பக்கம் சித்தம்பலமுங்கண்ணா.
சொல்லிடுங்க. சரிங்க
ம்
பல பல்லடத்துலேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் தள்ளிங்க. நம்ம செல் நம்பர் தொண்ணூத்தெட்டு நானூற்றி இருபத்தி ரெண்டுங்கண்ணா ஐநூறு அறுபத்தெட்டுங்கண்ணா.
சரிங்க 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 சரிங்க
இன்னொரு செல் நம்பர் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது நாற்பத்தி நாலு எழுபத்தி நாலு தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டுங்க.
சரி, நல்லதுங்க.
மாடு எப்போ வேணாலும் நமக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எப்பவும் மாடு இருக்கும் கையில்.
ம். இப்போ நாம் பதிவுகள் போட்டிருந்தோம்ங்க, யாராவது கால் பண்ணி கேட்டாங்களா?
நிறைய கேட்குறாங்கண்ணா.
நிறைய கேட்குறாங்க.
நிறைய கேட்குறாங்க. நிறைய வந்து கேட்குறாங்க.
விற்றும் இருக்கீங்க?
நிறைய கே வித்தும் இருக்கிற நிறைய கேட்குறாங்க.
விற்றும் இருக்கீங்க. சரிங்க.
வந்து பார்க்குறாங்க. ஐடியா கேட்குறாங்க. நேற்றுக்கும் கூட நிறைய வந்து சந்தை இருக்குது இல்லையான்னு கேட்குறாங்க.
சரி சரிங்க.
ராசி ஒருத்தர் வந்து வரணும், வாங்க மாடு தாவணிக்கு வாங்க, நேர்லேயே பார்த்து வாங்கிக்கலாம்.
சரி சரிங்க.
நீங்கள் ஃபோட்டோ பார்த்து ஏமாறாதீங்க, நேர்லேயே பார்த்து வாங்கிக்கலான்னு கூட சொல்கிறோனுங்க.
ஆ ஆ சரிங்க. நீங்கள் வந்தால் கொஞ்சம் அனுசரித்து பண்ணி கொடுக்குற மாதிரி பண்ணுங்க.
அனுசரித்து பண்ணி கொடுத்துருவோனுங்க.
கொஞ்சம் ரேட்டு.
நல்லாவே அனுசரித்து பண்ணி கொடுங்க. ஆமாம், ரேட்.
ஆனால் அதான் மாட்டுக்கு தகுந்த ரேட்டு கொடுத்துருவோங்க.
ஆமாம், அதான் நீங்கள் கொஞ்சம் அனுசரிச்சிக்கிங்க.
சரிங்க.
நீங்கள் ஏன்னா ரொம்ப நாளாக ஃபீல்டில் இருக்கிறீங்க.
ஆமாங்க. நான் வந்து நம்மளால் ஃபீல்டில் இருக்கிறேங்கன்னா நான் அதுக்கு தகுந்த மாதிரி அனுசரித்து பண்ணி தான் கொடுக்குறேன்.
சரிங்க.
கறக்குன்னா கறக்கு, கறக்காதுன்னு இயற்கை விவசாயம் பண்ணுறவங்க வாங்கிட்டு போகிறாங்க.
இல்லை, நான் விலையும் சொல்கிறேங்க. விலையும் கொஞ்சம் அனுசரித்து பார்த்துங்க.
ஆமாம், விலையும் அனுசரித்து கொடுக்குறேங்கன்னா இல்லை கறக்கிற மாடு குழந்தை பால் கொடுக்குறோம், கறக்கலைன்னா இயற்கை விவசாயம் பண்ணுறவங்க வாங்கிட்டு போகிறாங்க.
மாட்டினுடைய இது. சரிங்க சரிங்க. நல்லதுங்க. ஆ சரி சரிங்க.
இந்த மாதிரியெல்லாம் நடக்குதுங்கண்ணா.
சரி. இப்போ
எல்லோரும் வந்து செ சென மாடு இந்த நாலு மாதம் சென மாடு அஞ்சு மாதம் சென மாடு எல்லாம் வாங்கி நிறைய பேர் ஏமாந்துடுறாங்க.
சரிங்க
ம்
அது கறவைக்கு நிற்காது போயிடுது.
சரிங்க.
சரிங்க.
காம்பில் இந்த ஈத்து நல்லா பால் கறக்குங்க, அடுத்த ஈத்து பால் கறக்காது போயிடும், பால் வராமையே போயிருமுங்க.
இப்போ சரி சரி சரி.
ஆ
இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் எல்லாம் இருக்குது. வாங்குறே கறந்து பார்த்து வாங்க சொல்லுங்கள் எல்லாத்தையும் மாட்டேன்.
கண்டிப்பாங்க. இவங்க தோட்டத்தில் என்ன எவ்வளோ மாடு இருக்குதுங்க?
சரி ஓகேண்ணா.
ஆனால் தோட்டத்தில் எங்கிட்ட ஒரு பத்து மாடு இருக்குங்க. இன்றைக்கி இன்றைக்கி கண்ணு மாடு ஒரு நாலஞ்சு இருக்குது, கண்ணுக்குட்டிங்க எல்லாம் ஒரு பத்து பதினஞ்சு சேனை மாடு எல்லாம் சேர்ந்து ஒரு பதினஞ்சுக்கு மேலே இருக்குங்க.
பத்து மாடு இருக்குங்க. எல்லாம் கன்று மாடுங்களா இல்லை எப்படிங்க? சேனை மாடு எல்லாம் சேர்ந்து பதினஞ்சு மாடு இருக்குது.
ஆமாங்க.
சரி சரிங்க. சரிங்க. நம்ம வந்து அங்கே வந்து நம்ம ஒரு நாளைக்கு சந்திக்க முடிஞ்சால்
சரி ஓகேண்ணா.
வாங்க.
சந்திக்கலாங்க. இப்போ.
சொல்லுங்கள்.
வணக்கம். உங்கள் நண்பர் யூடியூப் சேனலுக்குங்க நன்றி. இதை பற்றி நல்லா எடுத்து நல்லா பண்ணுறீங்க. எல்லோரும் நல்லா பார்த்து இது பண்ணுங்கள்.
சரிங்க. மேலும் இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்க காத்திருக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம் நண்பர்களே. வணக்கம்.